தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியான சிவபெருமானுக்குரிய பெரும் விரதங்களில் ஒன்று மகா சிவராத்திரியாகும். மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தி அன்று மகா சிவராத்திரி விழா உலகம் முழுவதும் இந்துக்களால் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மாதந்தோறும் சிவராத்திரி வந்தாலும் மாசி மாதத்தில் வரும் சிவராத்திரி மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. இது ஒரு அற்புதமான நாளாக கருதப்படுகிறது. ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்துவதே இந்த சிவராத்திரியின் நோக்கமாகும். மகா சிவராத்திரியின் போது சிவபெருமான் ஆனந்த நடனமாடுவார் என நம்பப்படுகிறது. சிவராத்திரியின் போது அனைத்து சிவன் கோயில்களிலும் 4 கால பூஜை நடைபெறும். காலையில் குளித்து முடித்துவிட்டு எதையும் உண்ணாமல் விரதமிருந்து 4 கால பூஜைகள் முடிந்தவுடன் வீட்டிற்கு வந்து சாப்பிட்டு விரதத்தை கலைக்க வேண்டும். சிவாய நம என்று சிந்திப்போர்க்கு அபாயம் ஒருபோதும் இல்லை. அம்பிகைக்கு உகந்தது நவராத்திரி விரதம், சிவனுக்கு பிடித்தது சிவராத்திரி விரதம். இரண்டுமே இரவோடு தொடர்புடைய விரத வழிபாட்டு நாளாகும். சிவராத்திரி விரதம் இருப்போருக்கு சிவனின் இடபாகத்தில் வீற்றிருக்கும் அம்பிகையும் அருள் புரிகின்றாள். சிவன் லிங்கத்தில் எழுந்தருளி அருள் புரிகின்ற நாளே சிவராத்திரி. பிரம்மனும் நாராயணனும் சிவனது அடிமுடிகளை தேடினர். அவர்கள் இருவருக்கும் எட்டாமல் அண்ணாமலையார் அருள் ஜோதியாக ஒளி வீசிய நாளும் இதுவே. தேவர்களும் அசுரர்களும் அமுதம் வேண்டி திருப்பாற்கடலை கடைந்தபோது அதிலிருந்து அழகால விஷம் தோன்றியது. அந்த நஞ்சினை பெருமான் உண்டு உலகை காத்து அருளினார். சதுர்தசி அன்று தேவர்கள் சிவனை பூஜை செய்து அர்ச்சித்து வழிபட்டனர். அந்த நாளே சிவராத்திரி. ஒரு காலத்தில் உலகம் அழிந்து யாவும் சிவபெருமானிடம் ஒடுங்கியது. அந்தகாரம் சூழ்ந்த அந்த இருளில் பார்வதி தேவி சிவபெருமானை ஆகமங்களில் கூறியுள்ளபடி 4 காலம் வழிபட்டாள். அவ்வாறு அவளால் வழிபட்டதன் நினைவாக தொடர்ந்து சிவராத்திரி கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த இருளில் பார்வதி தேவி பரமனை நோக்கி வழிபடும்போது, இந்நாளில் நான் எவ்வாறு வழிபட்டேனோ அப்படியே வழிபடுவோருக்கு இப்பிறவியில் செல்வமும் மறுபிறவியில் சொர்க்கமும் இறுதியில் மோட்சமும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். பரமசிவனும் அப்படியே ஆகட்டும் என்று அருள்பாலித்தார். அதன்படியே அன்று முதல் சிவராத்திரி சிறப்புடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒரு வருட காலம் சிவராத்திரி விரதம் இருப்பது என்பது 100 அஸ்வமேத யாகம் செய்த பலனும் பல தடவை கங்கா ஸ்நானம் செய்த பலனும் தரவல்லது. சிவம் என்ற சொல்லிற்கு மங்களம் தருபவர் என்று பொருள். எனவே எந்த அளவுக்கு ஒருவர் சிவசிவா என்று உச்சரிக்கிறார்களோ அந்த அளவிற்கு அவர் நன்மை பெறுவார். சிவராத்திரி அன்று ஒவ்வொரு ஜாம பூஜையின் போது சிவபுராணத்தை வாசிப்பது மிகுந்த நன்மை தரும். சிவராத்திரி இரவில் திருமுறை ஓதுவது மிகவும் சிறப்பானது.
சிவராத்திரி தினத்தன்று நமது உடம்பில் உள்ள ஜீவ ஆத்மா எழும்பி பரமாத்மாவோடு இணைவதற்கு முயற்சி செய்யும். எனவே ஒவ்வொரு மாதம் சிவராத்திரி தினத்தன்றும் ஈசனை வழிபடுவது மிகுந்த புண்ணியத்தை தரும். சிவராத்திரி தினத்தன்று நமது முதுகுத்தண்டு நேராகவே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் ஜீவசக்தியை எழுப்ப முடியும். எனவேதான் சிவராத்திரி தினத்தன்று தரையில் முதுகுபடும்படி படுக்கக்கூடாது என்ற எண்ணத்தில்தான் சிவராத்திரியில் கண்விழிக்கச் சொல்கிறார்கள். சிவராத்திரி தினத்தன்று மாலை சூரியன் மறைந்ததிலிருந்து மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை சிவபூஜை செய்பவர்களுக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும். சிவராத்திரி தினத்தன்று விடிய விடிய கண்விழித்து இருக்க இயலாதவர்கள் லிங்கோத்பவ காலமான இரவு 11:30 மணி முதல் நள்ளிரவு 1 மணி வரையாவது கண்விழித்து தரிசனம் செய்வது நல்லது. சிவராத்திரி தினத்தன்று மிகப்பெரிய துதிகள், புராண பாடல்கள் பாட வேண்டும் என்ற கட்டாயம் எதுவும் இல்லை. ஓம் நம சிவாய எனும் பஞ்சராட்சர மந்திரத்தை மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இருந்தால் போதுமானது. சிவராத்திரி அன்று கலச பூஜையுடன் லிங்கமும் வைத்து வழிபடுவது கூடுதல் பலன்களை தரும். சிவராத்திரி அன்று திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியை வழிபட்டால் மறுபிறவி கிடையாது. பண்டரிபுரத்தில் உள்ள பாண்டுரங்கன் சங்கர நாராயண வடிவம் என்பார்கள். பாண்டுரங்கன் தலையில் கிரீடத்திற்கு பதில் பானலிங்கம் இடம்பெற்றுள்ளது. சிவராத்திரி தினத்தன்று பாண்டுரங்கனுக்கு நிவேதனம் செய்வதில்லை. அவரும் அன்று சிவராத்திரி விரதம் இருப்பதாக சொல்கிறார்கள். மகா சிவராத்திரி அன்று இரவில் முறைப்படி விரதமிருந்து சிவனை வழிபட்டால் கோடி பிரம்மஹத்தி தோஷம் விலகும், சிவலோக வாசம் கிட்டும், காசியில் முக்தி அடைந்த பலன் கிடைக்கும், சகல செல்வங்களும் நிறைந்த மங்கள வாழ்வு உண்டாகும் என சிவபுராணத்தில் கூறப்பட்டுள்ளது. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பாராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.